சிவனின்றி ஒரு அணுவும் அசையாது. சிவனை பற்றி சிந்திக்கவும் பேசவும் கூட சிவனருள் வேண்டும் என்பார்கள். அப்படிப்பட்ட சிவனின் திருக்கோவிலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக sivalayam என்றால் நவக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கும். மேலும் சிவலிங்கமானது ஆவுடை மீது அமர்ந்து காட்சி தருவதாக அமைந்திருக்கும். ஆனால் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த வாகீஸ்வரர் ஆலயத்தில் வித்தியாசமான வடிவில் காட்சி தருகிறார் சிவன். மேலும் நவக்கிரகங்களுக்கு தனி சன்னதியும் கிடையாது. அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தற்போது காணலாம். கோவிலில் நுழைந்தவுடன் கோவில் வலதுபுற மூலையில் விநாயகர் சன்னதியும் இடதுபுற மூலையில் பன்னிரு கரங்களுடன் முருகப்பெருமானும் காட்சி தருகின்றனர். தென் திசையை பார்த்தவாறு கோவிலின் இடதுபுறத்தில் காலபைரவரும் காட்சி அளிக்கிறார். வெளியில் நந்திதேவரை வணங்கிவிட்டு ஆலயத்தின் உட்புறம் சென்றால் கருவறையில் சிவன் தாமரை பீடத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து காட்சி தருகிறார். ஆலயத்தின் உட்புறத்தில் தென் திசையை பார்த்தவாறு சவுந்தரநாயகி அம்மனும் அருள்பாலிக்கிறார். பிரதோஷம், சிவராத்திரி போன்ற முக்கிய தினங்களில் சிறப்பான பூஜைகள் நடத்தப்படுகிறது. மேலும் மார்கழி மாதம் இருபத்தி எட்டு நாட்களும் அதிகாலையில் மிக சிறப்பாக பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நவ கிரகங்கள் பிரதிஷ்டை செய்வதற்கு பல முறை முயற்சி செய்தும் அது தோல்வியில் முடிந்துள்ளது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டபோது அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த வாகீஸ்வரர் ஆலயத்தில் கருவறையில் உள்ள சிவன் ஒன்பது இதழ்கள் கொண்ட தாமரை இதழில் வீற்றிருக்கிறார். ஒன்பது இதழ்கள் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பதாகவும் சிவன் நவகிரகத்தின் மீதே அமர்ந்து காட்சி அளிப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த காரணத்தினால்தான் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி அமைக்க முடியாமல் தடை ஏற்படுவதாகவும் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலேயே தாமரை பீடத்தில் சிவன் அருள்பாலிக்கும் சிறந்த ஸ்தலமாக இந்த வாகீஸ்வரர் ஆலயம் போற்றப்படுகிறது. ஆலயத்திற்கு செல்லும் வழி ஈரோடு மாவட்டம் பவானியில் இருந்து வெள்ளி திருப்பூர் சென்னம்பட்டி செல்லும் வழியில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது patlur vaaheesvarar ஆலயம். ஆலயத்திற்கு சென்று வர பேருந்து வசதியும் உள்ளது.